Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை பதினேழு புள்ளி ஐம்பது நாழிகைக்கு பகல் ஒரு மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நாழிகை, அதாவது சுமாராக மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி நேயர்கள், மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை கொண்ட மிதுன ராசி நேயர்கள் இதுவரை சுபஸ்தானத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பன்னிரெண்டாம் இடத்திற்கு மறைவு ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு ஏற்கனவே பத்துக்குடையவரும் ஏழு குடையவருமான குரு பகவான் இப்பொழுது பனிரெண்டாம் இடத்தில் வருவது சுப விரயஸ்தானத்தை கொடுப்பார். எந்த வயதில் இருப்பவராக இருந்தாலும் வீட்டில் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். இதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் தேவையில்லை. வீட்டில் ம கல்யாணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுதல், வீடு மாற்றுதல், வாகனங்களை மாற்றக்கூடிய விஷயங்கள், இருசக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு க நான்கு சக்கர வாகனங்களாக இருந்தாலும் சரி, மனைகள் போன்ற, அதாவது நிலம் போன்ற விஷயங்களை வாங்கக்கூடியது, அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதில் பயிர் செய்வது, சமாச்சாரங்கள், இதெல்லாமும் ஒரு சிறப்பான ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டில் அறுபது விழுக்காடுகள் சுப பலனை அடைவதாக இருந்தாலும் எல்லா விதத்திலும் ஏற்றங்களை அடையக்கூடிய ராசியாக இருக்கும். காரணம், நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அது மட்டும் அல்லாது ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இட அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதே உங்களுக்கு எல்லா விதத்தில் கடனில் இருந்து மாறுவதற்குண்டான விஷயங்கள் இருக்கும். இருந்தாலும் எல்லா விதத்திலும் எச்சரிக்கை மிக மிக அவசியம். ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்து, ஒரு முறைக்கு இருமுறை ஒரு நபரை நம்புவதா வேண்டாமா என்ற தீர்மானமான ஒரு முடிவுகளை எடுத்துக்கொள்வதும், அது மட்டுமல்லாது ஒரு விஷயத்தை எடுத்து நாம் கையாளும் பொழுது மிக மிக கவனக்குறைவு இல்லாமல் முழுமையான கவனத்தை செலுத்தி அந்த விஷயத்தை செய்வதால் எல்லா விதத்திலும் சுபமான ஒரு பலனை அடையக்கூடிய ராசியாக இருக்கும். எதிலும் எச்சரிக்கை தேவையாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ஆண்டில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், ஒரு முறை மதுரை சொக்கநாதரை சென்று சொக்கநாதர், அது அதுவும் குறிப்பாக சிம்மக்கல்லில் இருக்கக்கூடிய ஆதி சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்து புதன்கிழமைகளில் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து அங்கே வெள்ளை தாமரை பூவால் சொக்கநாத பெருமானை ஆதி சொக்கநாதரை அர்ச்சனை செய்துவிட்டு வருவது சிறப்பான பலனாக இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தங்களுக்கு உரித்தான குருமார்களை, அதாவது யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், மகா சுவாமிகளை வைத்துக் கொள்ளலாம், ராகவேந்திரரை வைத்துக் கொள்ளலாம், ஞானானந்தகிரி சுவாமிகளை வைத்துக் கொள்ளலாம், சாய்பாபாவை வைத்துக் கொள்ளலாம். இப்படி அவரவர்களுக்கு எந்த குருமார்கள் மிகவும் மனதில் ஈர்ப்பாக இருக்கிறார்களோ அந்த குருமார்களை வழிபாடு செய்துவிட்டு அவர்களுக்கு இரண்டு நெய்விளக்கு ஏற்றி வைத்து பிரதட்சணம் செய்துவிட்டு செய்து கொண்டு வருவது சிறப்பு பலன். அவர்களுக்கு ஆலயங்கள் உங்களுடைய பக்கத்தில் இல்லை என்றாலும் வீட்டிலேயே அவருடைய படத்தை வைத்து இரண்டு நெய்விளக்கை ஏற்றி வைத்து சில புஷ்பங்களை சமர்ப்பித்து நூத்தி எட்டு பிரதட்சணம் செய்யலாம். குறைந்தபட்சம் முப்பத்தி ஆறு பிரதட்சணமாக செய்துவிட்டு வருவது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். ஆஹ் குருவுடைய பூர்ணமான அருளும் எல்லா விதத்திலும் எச்சரிக்கையாக இருப்பதற்கு கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது சிறப்பு பலனை கொடுக்கும். மொத்தத்தில் அறுபது விழுக்காடுகள் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசியாக மிதுன ராசி அமைகிறது.